பவானிசாகர் அணை எழுபது ஆண்டுகளை கடந்து எழுபத்தோராவது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கிறது. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மண் அணை என்ற பெருமை பெற்ற பவானிசாகரின் பெருமையை இந்த தொகுப்பில் தற்பொழுது பார்க்கலாம்.
பவானிசாகர் அணை எழுபது ஆண்டுகளை கடந்து எழுபத்தி ஓராவது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கின்றது. தமிழகத்தில் தஞ்சை டெல்டா பாசனத்திற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பாசன பரப்பு, தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மண்ணணை என்ற பெருமையை பெற்றது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானிசாகர் அணை. ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் அணையின் மூலம் பாசன வசதி பெறுகின்றது. பவானி ஆறு மாயாறு ஒன்று சேரும் இடத்தில் பத்து புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டுமான பணி தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பணி நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி அப்போதைய முதல்வர் காமராஜர் அணையினை திறந்து வைத்தார். முற்றிலும் மண்ணால் கட்டப்பட்ட பவானிசாகர் அணை எழுபது ஆண்டுகளை கடந்தும் எழுபத்தி ஓராம் ஆண்டில் இன்று கம்பீரமாக அடியெடுத்து வைக்கின்றது. இந்த அணையில் மின் உற்பத்தியும் செய்யப்படுகின்றது. பவானிசாகர் அணையில் தண்ணீர் வெளியேற்ற இருபத்தி ஒரு மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வெளியேற்றப்படும் நீரின் மூலம் எட்டு மெகாவாட் மின்சாரம், கீழ்பவானி கால்வாயில் வெளியேற்றப்படும் நீரில் எட்டு மெகாவாட் மின்சாரம் என மொத்தம் பதினாறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அணை இதுவரை இருபத்தி மூன்று முறை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. பவானிசாகர் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் அதன் முழு கொள்ளளவான நூற்றி ஐந்து அடியை எட்டியது. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி இரண்டில் தொடர்ந்து ஆறு முறை நிரம்பியது. பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஐந்து முறை நிரம்பியுள்ளது. நடப்பாண்டில் கடந்த ஜூலை இருபத்தி ஏழில் முழு கொள்ளளவை எட்டியது. மொத்தத்தில் அணையின் எழுபது ஆண்டுகால வரலாற்றில் இருபத்தி மூன்று முறை நிரம்பியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.